சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. என் பேச்சை கேட்டு நடந்தால் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். இல்லைன்னா உன்னை வந்து பேக் பண்ணி அனுப்பிட்டே இருந்துருவேன். யார் முன்னாடி வந்து நின்று பேசிட்டு இருக்க நீ? யார் முன்னாடி பேசிட்டு இருக்கன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ என் முன்னாடி நின்று பேசுறதுக்கு பயப்படணும். நீ என்னை பார்த்து நீ பயப்படாம என்ன நீ பண்ணிட்டு இருக்க நீ? ஆ? என்ன உனக்கு திமிரு? என் முன்னாடி நின்று பேச உனக்கு தகுதி இல்லை. நீ வந்து நான் சொல்றபடி நீ கேட்டினா மட்டும்தான் நீ என்னால் உங்க வாழ முடியும். இல்லை அப்படின்னா அப்படியே உன்னை பேக் பண்ணி அனுப்பிடுவேன். அந்த மாதிரி உங்க கணவனோ மனைவியோ சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஆணவம் திமிரு பிடிச்சவங்களுக்கு வந்து அதை சரிப்படுத்துறதுக்கு வந்து மலர் மருத்துவத்தில் வந்து ஒரு மலர் மருந்து இருக்கு. அதுதான் இந்த வைன் சொல்லக்கூடிய மலர் மருந்து. ஆணவம், ஆதிக்கம், அதிகாரம் செலுத்துதல், இந்த மாதிரி உங்க கணவனோ மனைவியோ பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மலர் மருந்தை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தன்மைகள் வந்து வெளியே வந்துட்டு அவங்க உங்க மேல பாசமாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.